வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சிம்பிளான முட்டை பொரியல் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு பாத்திரம் சூடானதும் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்குவோம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கியதும் கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்குவோம். தக்காளி சேர்த்து கொஞ்சம் நல்லா கிளறி விடுவோம். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சம் ஒரு கிளறு கிளறி விடுவோம். அடுத்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், அடுத்து முட்டை சேர்த்துக்குவோம். முட்டையை சேர்த்தாச்சு. ஒரு ஒரு நிமிஷம் ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுருவோம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. அடுத்து நல்லா ஒரு கிளறு கிளறி விடுவோம். அடுத்து காரத்துக்கு தேவையான அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்குவோம். மிளகுத்தூள் சேர்த்து ஒரு கிளறு கிளறி விடுவோம். சிம்பிளான முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.